Hi friends, Mahanadhi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அது வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். விஜய் காவேரியை பார்க்க வரமாட்டார் அப்படின்னு தான் காவேரி நினச்சிட்டாங்க. ஏன்னா ஃபோனில் பேசும்போது நீங்கள் என்னோட வாய்ஸ் நோட் பார்த்துட்டீங்க, ஆனால் ஏன் எனக்கு கால் பண்ணலை அப்படின்னு கேட்டதுக்கு விஜய் கடுப்பா, நான் எதுக்கு உனக்கு ஃபோன் பண்ணணும் அப்படின்னு கோவமாக பேசினாரு. என்னங்க இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு. உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு நேரம் இல்லை, குழந்தை எப்படி இருக்கு, ஓகேவா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆ நல்லா இருக்கு அப்படின்னு காவேரி வருத்தமாக சொல்லும்போது, நல்லா இருக்குதுங்கிறத ஏன் வருத்தமாக சொல்கிற, சந்தோஷமாக தான் சொல்லி தொலைய வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு நான் வைக்கிறேன் அப்படின்னு ஃபோனை வச்சுடுறாரு. இப்போது எங்கே இருக்கிறீங்க, என்ன பண்ணுறீங்க அப்படின்னு காவேரிக்கு கேட்கணும்னு ஆசை, ஆனால் அதுக்குள்ளே ஃபோனை கட் பண்ணிட்டாங்க. இப்போது விஜய் ஃபோனை கட் பண்ணதுமே அப்பா ஃபஸ்ட்டு டைம் காவேரி கிட்ட நம்ம இவ்வளோ வெறுப்பாக பேசியிருக்கிறது, அவளுக்கு எவ்வளோ ஹர்ட் ஆயிருக்கும்ல, நேரில் போய் நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து ரொம்ப சந்தோஷமாக கிளம்பி வந்துட்டு இருக்காரு. ஆனால் வீட்டில் என்ன நிலவரம்னு தெரியலையே அப்படின்னு குமரனுக்கு கால் பண்ணுறாங்க. என்ன பிரதர் கால் பண்ணியிருக்கீங்க, நிறைய டைம் கால் வந்திருந்தது உங்களது நிவிந்தெல்லாம் அப்படின்னு சொல்லி, காவேரி நம்பர்ல இருந்து கூட கால் வந்திருக்குமே அப்படின்னு குமரன் சொல்ல, ஆமாம் அவ ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காளா அப்படின்னு விஜய் கேட்குறாரு. ஆமாம் அவ ரொம்ப ஃபீல் பண்ணுறா, அவள் ஃபோனை நீங்கள் அவாய்ட் பண்ணுறீங்க, தேவையில்லாத பிரச்சனை அப்படின்னு சொல்லி. என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது, ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை பிரதர், நீங்கள் வாங்க நேரில் பேசிக்கலாம் அப்படின்னு. வீட்டில் என்ன நிலவரம் அப்படின்னு. எந்த வீட்டில் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஹலோ பிரதர், காவேரி என்கிட்ட ஒரு வாய்ஸ் நோட் அனுப்பியிருந்தா, அது நான் கேட்டுட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, காவேரி கிட்ட பேசிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் பிரதர், இப்போ தான் நான் பேசிட்டு வச்சேன், உடனே உங்களுக்கு கூப்பிட்டேன் அப்படின்னு. அப்போது காவேரி கிட்ட பேசிட்டு தான் கூப்பிட்டுருக்கீங்க, அப்போ காவேரியே சொல்லியிருப்பாளே பிரதர் அப்படின்னு குமரன் கேட்கும்போது, இல்லை இல்லை காவேரி எல்லாம் என்கிட்ட எதுவும் சொல்லலை, நான் சும்மா ரெண்டு மூணு வார்த்தை பேசிட்டு வச்சுட்டேன், நீங்கள் சொல்லுங்கள் பிரதர் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வீட்டுக்கு தானே வந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு. ஆமாம் வரப்போகிறேன், அங்கே என்ன நிலவரம்னு தெரிஞ்சுக்கலான்னு தான். ஆக்சுவலாக என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்கள், காவேரி ஏதோ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த வீட்டில் சொல்லிட்டு தான் சொன்னாலே அப்படின்னு விஜய் எக்ஸைட்டிங்காக கேட்கும்போது, ஆமாம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க எல்லாரும். ஆனால் அந்த விஷயம் தெரிஞ்சதுமே ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் அதிர்ச்சியாக இருந்தது, எப்படி இந்த விஷயம் நடந்துச்சு அப்படின்னு. ஆனால் காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போதே கொடைக்கானல் வரைக்கும் ட்ராவல் பண்ணது இது எல்லாத்தையும் வச்சு பயங்கரமாக டோஸ் விழுந்துச்சு காவேரிக்கு. அத்தை நல்லா பிடிச்சி திட்டி விட்டுட்டாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. நல்லா திட்டு வாங்கினாலா அவளுக்கு வேணும் அப்படின்னு. ஏன்னா என்ன என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை பிரதர், நான் கொடைக்கானலுக்கு போக போகிறேன் அப்படின்னு. அப்படி தெரிஞ்சிருந்தா நான் அவளை விட்டுருக்கவே மாட்டேன்ல அப்படின்லாம் சொல்லிட்டு விஜய் ரொம்ப கேரிங்காக பேசுகிறாரு. இவ்வளோ கேரிங்காக பேசுகிறீங்க, ஏன் ஃபோன் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருந்தீங்க, காவேரி கிட்ட பேசாமல் இருந்தீங்க அப்படின்னு. அதுவா உங்ககிட்ட சொல்கிறதுக்கு என்ன பிரதர், கோவிலில் மீட் பண்ணி பேசும்போது என்னோட பிரச்சனை எனக்கு பெருசாக இருக்குது, என்னோட வீடு அந்த நிலைமையில இருக்கும்போது நான் உங்களை பற்றியெல்லாம் யோசிச்சுட்டு இருக்க முடியுமான்னு ஒரு வார்த்தை கேட்டா. அவளை அவள் என்னை பற்றி யோசிக்காட்டினாலும் அவளோட குழந்தைய பற்றி யோசிக்கணும்ல பிரதர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு குமரனுக்கு வெக்கம் வேற, சந்தோஷமா இருக்கு விஜய் பேசுறதை கேட்கும்போது. சரிங்க பிரதர், நீங்கள் நேரில் வாங்க, அத்தைக்கு விஷயம் தெரிஞ்சிருச்சு, அவங்க உங்ககிட்ட ஏதோ விஷயங்கள் எல்லாம் கேட்டு கிளாரிஃபை பண்ணணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பேசினதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு நடந்து நடக்கிறது நடந்தது எல்லாத்தையும் யோசிச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக அத்தை உங்களை கூடவே காவேரியை அனுப்பி வச்சிடுவாங்க, இனிமே நீங்கள் சந்தோஷமா உங்கள் வாழ்க்கையை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஹலோ பிரதர், உங்களுக்கா தெரியாது? எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு, உங்களுக்கு தெரியாதா? எங்களோட வாழ்க்கையை நாங்கள் ஆல்ரெடி தொடங்கிட்டோம். ஆக்சுவலாக இப்போது நாங்கள் ஒரு கொஞ்ச நாள் பாஸ் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னு வேணால் சொல்லலாம் அப்படின்றாங்க. சரிங்க பிரதர், நான் எதுவும் சொல்லலை அப்படின்னு. இல்லை, இப்போ தான் ஆரம்பிக்க போகிறதா சொன்னீங்கல்ல, ஆல்ரெடி ஆரம்பித்து குழந்தைக்கு நாலு மாதம் ஆகுது தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக விஜய் சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு நீங்கள் இப்படி பேசுகிறத கேட்கும்போது எனக்கு பயங்கர ஹாப்பியாக இருக்குது. நீங்கள் எப்படா காவேரியை கூட்டிகிட்டு போவீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக உங்கள் வாழ்க்கையை வாழுவீங்கன்னு ஆர் ஆர்வமாக இருக்கோம் நாங்கள் எல்லாருமே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், அதை பார்க்கறதுக்கு தானே நிறைய பேர் காத்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சொல்கிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா விஜய் கிளம்பி வராரு. குமரனும் விஜயும் தான் வீட்டுக்கு வராங்க. விஜய் வருவாருன்னு காவேரி கெஸ் பண்ணலை, அவர் கோவமா இருக்காரு, வரமாட்டார் போல இருக்கு அப்படின்னு தான் நினச்சாங்க. விஜய் வந்துட்டாருன்னு தெரிஞ்ச உடனே காவேரிக்கு அவ்வளோ சந்தோஷம். ஓடி வந்து அவங்கள பார்க்குறாங்க. விஜய் வரும்போதே எல்லாரும் அங்கே இருக்காங்க. அவங்க இருக்கும்போது உள்ளே வரலாமா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்குறாங்க. வாங்க பிரதர் உள்ள அப்படின்னு நம்ம குமரன் வந்து விஜயை கூட்டிகிட்டு உள்ளே வராங்க. வாங்க தம்பி அப்படின்னு ஃபஸ்ட்டு சாரதா நார்மலாக தான் பேசுகிறாங்க. நான் உங்கள் மேலே ரொம்ப கோவத்தில் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு சாரதா எடுத்த உடனேவும் என்னாச்சு, என் மேலே நீங்கள் எதுக்கு கோவப்படுறீங்க, அதான் எல்லா விஷயமும் தெரிஞ்சிருச்சுல்ல, அப்புறம் என்ன அத்தை அப்படின்றாங்க. ஏன்பா உன் கூட காவேரி அக்ரிமெண்ட், அதாவது ஒப்பந்தம் போட்டு உன் கூட நடிக்கிறதுக்காக தானே அவ வந்தா, ஆனா நிஜமான பொண்டாட்டி ஆக்கியிருக்கியே, பரவாயில்லையா, நீ பண்ணியிருக்கிறது எவ்வளோ பெரிய துரோகம், எவ்வளோ பெரிய பாவம், அவ வயிற்றுல இப்போ குழந்தைய சுமந்துட்டு நிற்கிறா அப்படின்னு சொல்லிட்டு காவேரியோட அம்மா அதாவது சாரதா கேட்கும்போது விஜய்க்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவங்க பேசுகிற அந்த வார்த்தையோட அர்த்தம் வந்து விஜய்க்கு ரொம்ப அருவருப்பா இருக்கு. அத்தை, நீங்க நினைக்கிற மாதிரி தப்பாலாம் அவகிட்ட நான் நடந்துக்கல, அது மட்டும் இல்ல காவேரி விருப்பம் இல்லாம இங்க எதுவுமே நடக்கல, நாங்க ரெண்டு பேரும் மனசார ஒருத்தரை ஒருத்தர் விரும்புறோம், நாங்க ரெண்டு பேரும் வாழ்றதுக்கு தயாரா இருக்கிறோம்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நாங்க எங்க வாழ்க்கையை தொடங்கணும், புருஷன் பொண்டாட்டியா வாழ ஆரம்பிச்சோம். அதுக்கு முன்னாடி வரைக்கும் நாங்க நிஜமாவே காவேரி சொன்ன மாதிரி ஃப்ரெண்ட்ஸாக தான் இருந்தோம், அவ உங்ககிட்ட பொய்யெல்லாம் சொல்ல கிடையாது அத்தை அப்படின்னு விஜய் ரொம்ப தெளிவா சொல்றாரு. ஆனா இந்த விஷயத்த உங்க வீட்டுல சொன்னா ஏத்துப்பாங்களா, அவங்க என்ன பேசுவாங்க, குழந்தை அதாவது குழந்தைய காரணமா வச்சு திரும்பவும் இந்த வீட்டுக்குள்ள வர பாக்குறியான்னு கேட்பாங்க, சொத்துக்கு ஆசைப்பட்டுதான் இந்த குழந்தைய சுமக்கிறியான்னு கேட்பாங்க, இதுக்கெல்லாம் பதில் இருக்கா உங்ககிட்ட அப்படின்னு கேட்கும்போது, அதாவது காவேரிக்காக நாங்க எல்லாரும் பேசுவோம், நீங்க பேசுவீங்களா, உங்க குடும்பத்தை எதிர்த்து பேச முடியுமா உங்களால, அவங்க எல்லாரும் ஏத்துப்பாங்களா உங்க ரெண்டு பேரையும், காவேரி அந்த வீட்டுல திரும்பவும் சந்தோஷமா வாழ முடியுமா, சந்தோஷத்தை விடுங்க கௌரவமா வாழ முடியுமா அப்படின்லாம் அதாவது சாரதா வந்து நிறைய கேள்விகளை கேட்குறாங்க. அப்போ விஜய்க்கு ரொம்ப கஷ்டமா போயிருது. இல்லை, நான் ஆரம்பத்துல இருந்து பார்க்குறேன், உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க ஏற்றுப்பாங்களா, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இதை சம்மதிப்பாங்களா அப்படின்னு ஏன் அவங்கள பற்றியே பேசுகிறீங்க? ஏதோ ஒரு விஷயம் பெருசாக நடந்திருக்கு, நீங்கள் எல்லாருமா சேர்ந்து என்கிட்ட மறைக்கிறீங்க, சொல்லுங்கள், யாராவது ஏதாவது உங்ககிட்ட வந்து சொன்னாங்களா, மிரட்டினாங்களா, ஏதாவது இதை பற்றி பேசுனாங்களா அப்படின்லாம் சொல்லிட்டு ஏன் உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு. இல்லை பாட்டி அடிக்கடி என்கிட்ட சொன்னாங்க, காவேரி தான் உன்னை மதிக்கிறதே இல்லையே, நான் தாத்தாவை இந்த வயசுல கூட எவ்வளோ மரியாதை நடத்துகிறேன், ஆனால் உன் மேலே காவேரிக்கு மரியாதையே இல்லை, நீ என்ன சொன்னாலும் அவள் கேட்க மாட்டேங்கிறா, அவ இஷ்டம், அவங்க அம்மா வீடு தான் முக்கியம்னா அங்கே போய் உட்காந்துட்டு இருக்கா, நீ எதுக்குடா அவளுக்காக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க அப்படின்லாம் எனக்கு நிறைய அட்வைஸ் வரும். ஆனால் இது எல்லாமே என் மேலே இருக்கிற அக்கறையில் வருதுன்னு தான் நான் நினச்சிப்பேன். ஆனால் நீங்கள் சொல்கிறது எல்லாத்தையும் பார்த்தா ஒருவேளை பாட்டி உங்ககிட்ட வந்து காவேரியும் விஜயும் சேரக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்களோன்னு தோணுது, அதனால தான் கேட்குறேன். என் பாட்டியை நானே சந்தேகப்படக்கூடாது இல்லை, உண்மை தெரிஞ்சுக்கலான்னு தான் திரும்ப திரும்ப உங்ககிட்ட கேட்குறேன். ப்ளீஸ் சொல்லுங்க, யாராவது யாராவது சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கத்துறாரு. ஏன்னா எல்லாரும் மௌனமாக இருக்கிறதுனால. ப்ளீஸ் காவேரி நீயாவது சொல்லு, சொல்லுங்க அத்தை, நீங்களாவது சொல்லுங்க, என்ன நடந்துச்சு, யாராவது சொல்லுங்க அப்படின்னு கத்துனதுக்கு அப்புறம் தான் நம்ம சாரதா சரிங்க தம்பி நானே சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்தை பத்தி சொல்றாங்க. உங்கள் பாட்டியும் உங்கள் சித்தியும் வந்து வீட்டில் மறுபடியும் காவேரி கிட்ட பிரச்சனை பண்ணாங்க. முத நாள் வந்து விவாகரத்து பேப்பரில் கையெழுத்து போட சொல்லி காவேரி கிட்ட கேட்டாங்க. அதுக்கு முன்னாடியே கோவிலில் ஒரு வாட்டி காவேரியை பார்த்து பேசியிருக்காங்க உங்கள் பாட்டி. வீட்டுக்கு உங்கள் சித்தி வந்து பேசி மிரட்டிட்டு போனாங்க. ஒருவேளை காவேரியை விஜய் கூட சேர்த்து வைக்கணுங்கிற முடிவோடு நீங்கள் இருந்தீங்கன்னா தாத்தா பாட்டியோட சாவுக்கு நீங்கள் எல்லாரும் தான் காரணமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. அதுக்கப்புறமும் காவேரி எப்படி உங்கள் கூட வருவா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது விஜய் காவேரியை பார்த்து ஆமாவான்னு கேட்குறாங்க. காவேரி ஆமா அப்படின்னு தலையாட்டும் போதுதான் காவேரியோட இடத்துல இருந்து அவங்களோட வேதனை என்னன்னு புரியுது. அதாவது தாத்தா பாட்டியோட சாவுக்கு நீ தான் காரணமா இருப்ப அப்படின்னு அவங்க சொல்லிட்டு போனதுக்கு அப்புறம் எப்படி காவேரி விஜய் கூட சகஜமா இருக்க முடியும்? அப்படி ஒரு விஷயம் நடந்தா கண்டிப்பா விஜய் சந்தோஷமா இருக்க மாட்டாருன்னு தானே காவேரி யோசிச்சிருப்பா அப்படின்னு விஜய்க்கு நல்லாவே புரியுது. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு விஜய் சாரதா கிட்ட கேட்குறாங்க. அதுக்கப்புறமா மறுபடியும் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. வீட்டுக்கு வந்து விவாகரத்து பேப்பர்ல கையெழுத்து போடுங்க, விஜய் தான் வாங்கிட்டு வர சொன்னா அப்படின்னு சொல்லி டார்ச்சர் பண்ணாங்க. இல்லை நான் விஜய் கிட்ட பேசியே ஆகணும், பேசிட்டு ஒரு முடிவுக்கு வரேன் அப்படின்னு அவ உங்களுக்கு கால் ட்ரை பண்ணா, நீங்கள் ஃபோன் எடுக்கலை அப்படின்னு. அதுக்கப்புறம் நான் அவ ஃபோனை வாங்கி வச்சுட்டேன். அடுத்த நாள் திரும்பவும் இதே மாதிரி விவாகரத்து பேப்பர் எடுத்துகிட்டு வந்து விஜய் கிட்ட பேசிட்டு சொல்கிறேன்னு சொன்னீங்கல்ல, விஜய் தான் கையெழுத்து வாங்கிட்டு வர சொன்னா அப்படின்னு திரும்பவும் டார்ச்சர் பண்ணாங்க. எங்கள் வீட்டில் கலவரம், ஏகப்பட்ட பிரச்சனை, புள்ளத்தாச்சி பொண்ணு இருக்காளே, இந்த வீட்டில் கொஞ்சம் கூட நிம்மதி இல்லாமல் இருக்கே, அவள் எப்படி அந்த குழந்தைய நல்லபடியாக பெத்தெடுப்பா, ஏற்கனவே கங்கா கொஞ்சம் வீக்காக இருக்கான்னு டாக்டர் சொன்னாங்களே அப்படின்னு எனக்கு அந்த பதற்றம் ஒரு பக்கம். குமரனோட அம்மா வேற எங்களை எல்லாரையும் திட்டிட்டு இருக்காங்க, காவேரியை விஜய் கூட சேர்ந்து வாழ வையே, இல்லையா எங்க அதாவது மருமகளையும் மகனையும் தனியாக அனுப்பிடு, அவங்க சந்தோஷமா அவங்க வாழ்க்கையை வாழட்டும், ஒருத்தியோட வாழ்க்கைக்காக எல்லாரும் கஷ்டப்படக்கூடாதுன்னு அவங்களும் வந்து ரொம்பவே எங்களை தரம் தாழ்த்தி பேசினாங்க, பேச ஆரம்பிச்சுட்டாங்க. எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு எத்தனை நாளைக்கு தான் நாங்கள் இங்கே இருக்க முடியும், வீடு அந்த மாதிரி ஒரு பிரச்சனையில போயிட்டு இருக்கு, ஏதாவது ஒரு பக்கம் நிம்மதி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. அதுக்கு காவேரி கையெழுத்து போட்டுட்டாளா அப்படின்னு நம்ம விஜய் கேட்குறாரு.
சாரதா அமைதியாக நிற்கிறாங்க. அப்போது நம்ம காவேரியை கேட்குறாங்க, சொல்லு காவேரி, கோவத்தில் இல்லை அவங்க பிளாக்மெயில் பண்ணதுனால கையெழுத்து போட்டுட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக கேட்குறாங்க. அப்போ காவேரி இருந்துட்டு, நான் எப்படி போடுவேன், நான் வரமாட்டேன் உங்கள் கூடன்னு சொன்னதுக்கே, நம்ம பிரிஞ்சிடலான்னு சும்மா வாய் வார்த்தை சொன்னதுக்கே அது நம்ம ரெண்டு பேரும் பேசி முடிவெடுக்க வேண்டியதுன்னு என்கிட்ட நீங்கள் சண்டை போட்டீங்க. அது எப்படி நீங்கள் சொன்னீங்கன்னு சொன்னால் நான் கையெழுத்து போட்டு கொடுத்துருவேன், நீங்கள் அதை பண்ணியிருப்பீங்களா பண்ணியிருக்க மாட்டீங்களான்னு நான் யோசிக்க மாட்டேனா அப்படின்னு சொல்லி காவேரி கேட்குறாங்க. இப்போதான் எனக்கு உயிரே வந்துச்சு அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. ஏன் தம்பி, விவாகரத்து பேப்பரில் காவேரி கையெழுத்து போட்டுட்டா ஒரு வேளை உங்கள் மனசை மாற்றிடுவாங்கன்னு உங்களுக்கே ஒரு எண்ணம் வந்துருச்சா, அதனால தான் அதை நினச்சி நீங்கள் இவ்வளோ பயப்படுறீங்களா அப்படின்னு சொல்லி சாரதா கேட்குறாங்க. அப்படியெல்லாம் இல்லத்த, காவேரி என்னை பற்றி என்ன நினைக்கிறா, ஒருவேளை யாராவது ஏதாவது சொல்லி அவங்க பேசினதுனால இவ இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிருப்பாளோன்னு எனக்கு பயம் இருக்கும்ல, அதுக்காக தான் கேட்டேன், ஒருவேளை அவங்க சொன்னதை நீங்கள் எல்லாரும் நம்பிட்டீங்களோன்னு அப்படின்னு. அப்போது உங்களுக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லையா, நீங்கள் கையெழுத்து வாங்கிட்டு வர சொல்லலையா அப்படின்னு. இல்லை, நான் சொல்லவே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே தான் காவேரியும் சொன்னா, விஜய்க்கும் எனக்கும் ஆயிரம் பிரச்சனை வரும், சண்டை வரும், கோச்சிப்போம், ஆனால் கூட நாங்கள் பேசாமல் இருந்தாலும் விவாகரத்து பண்ணுற அளவுக்கு விஜயும் போக மாட்டாரு, நானும் போக மாட்டேன் அப்படின்னு அவ ரொம்ப தெளிவாக சொன்னா. அதில் எனக்கு நம்பிக்கையே இல்லாமல் இருந்துச்சு. அதான் சில விஷயங்களை உங்ககிட்ட பேசி தெளிவுபடுத்திக்கிறதுக்காக நான் வந்தேன் அப்படின்னு. சரி, அவங்க விவாகரத்து பேப்பரில் கையெழுத்து கேட்டாங்கல்ல, நீங்கள் எல்லாரும் என்ன சொல்லி அனுப்புனீங்க, எப்படி அவங்க இங்கேருந்து போனாங்க கையெழுத்து வாங்காம அப்படின்னு சொல்லி விஜய் கேட்கும்போது, நான் அதாவது விஜய் தானே கையெழுத்து வாங்கிட்டு வர சொன்னாரு, முதல்ல விஜயை கையெழுத்து போட சொல்லுங்க, அதுக்கப்புறம் வேணா அந்த பேப்பர்ல நான் கையெழுத்து போட்டு கொடுத்துட்றேன் அப்படின்னு காவேரி சொன்னா. அதுக்கப்புறம் தான் சீக்கிரமாவே நான் வக்கீல் நோட்டீஸ் அனுப்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவமா அங்கிருந்து கிளம்பி போனாங்க அப்படின்னு சாரதா சொல்றாங்க. இதை கேட்ட உடனே விஜய் பயங்கரமா ஆவேசப்பட்டுட்டு கையெல்லாம் முறுக்குறாரு. ஆஹ் விஜய், நீங்க ஆவேசப்படக்கூடாது, எதுவும் பேசக்கூடாது, எனக்கு என்னமோ இது பாட்டியோட ஆஹ் எண்ணமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, உங்க சித்தி தான் உங்க சித்தி தான் எல்லாத்துக்குமே காரணமா இருப்பாங்க அப்படின்னு நம்ம காவேரி சொல்றாங்க. எப்படி சொல்ற நீ அப்படின்னவும், ஆமா பாட்டி என்கிட்ட பேசும்போது நீங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிடுங்க, விஜயோட வாழ்க்கையில இனி பசுபதியோட நுழைவு இருக்கவே கூடாது, பசுபதினால விஜய்க்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, அவன் நிம்மதியா இருக்கட்டும் இதுக்கு மேலேயாச்சும் அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனா உங்க சித்தி தான் விவாகரத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாங்க, அவங்க தான் தேவையில்லாம பேச்செல்லாம் பேசினாங்க, எனக்கு என்னமோ அவங்க மேலதான் சந்தேகமா இருக்கு அப்படின்னு. ஆனா இதுக்கு முன்னாடி நான் போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கும்போது அவங்க தானே வந்து விஜய் மேல எந்த தப்பும் இல்லை, அவங்க வீட்டுக்காரர் என்ன பண்ணாரு இது எல்லாத்தையும் சொல்லி அவங்க வந்து என்னை வெளியே கொண்டு வரதுக்கு ஹெல்ப் பண்ணாங்க, விட்னஸா வந்து நின்னாங்க, அவங்க எப்படி இதெல்லாம் பண்ணியிருப்பாங்கன்னு நீ சந்தேகப்படுற காவேரி அப்படின்னவும் காவேரி ஒரு மாதிரி பாக்குறாங்க. சேச்சே, நான் உன் மேல சந்தேகப்பட்டு கேட்கல, எப்படி உனக்கு அந்த சந்தேகம் வந்துச்சு, எப் என்ன நடந்துச்சு, எதனால உனக்கு இந்த சந்தேகம் வந்துச்சுன்னு கேட்குறேன் அப்படின்றாங்க. ஓ அப்படியா அப்படின்ட்டு தப்பிச்சிட்டீங்க நீங்க அப்படின்னு காவேரி சொல்றாங்க. அவங்க எங்ககிட்ட பேசும்போது ஆரம்பத்துல இருந்தே விவாகரத்து பேப்பர்ல என்னை கையெழுத்து போட வைக்கிறதுலயே ரொம்ப குறியா இருந்தாங்க, அதனாலதான் நான் கையெழுத்து போடலை. ஒருவேளை பாட்டி தான் இதுல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்னு தெரிஞ்சிருந்தா கூட நான் கையெழுத்து போட்டு கொடுத்துருப்பேன். அவங்க சொல்றாங்கன்னா அவங்களுக்கு பின்னாடி அஜய், ராகினி, உங்க சித்தப்பா இல்லையா பசுபதி சம்மந்தப்பட்ட யாரோ ஒருத்தவங்க அவங்க பின்னாடி இருந்து இது எல்லாத்தையும் சொல்லி கொடுக்குறாங்க, அதனாலதான் இவங்க பண்றாங்கன்னு எனக்கு தோணுச்சு. பாட்டியை முழுசா அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க, இதுதான் அங்கே நடந்திருக்கும்னு எனக்கு ஒரு கெஸ்ஸிங், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. கெஸ்ஸிங் தானா இல்லை கன்ஃபார்மாக தெரியுமா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை நான் அப்படி தான் கெஸ் பண்ணுறேன், அவங்க நடந்துக்கிறது அவங்க பேசுறது எல்லாமே எனக்கு அப்படி தான் தோணுச்சு அப்படின்னு காவேரி ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்க. நீ ஒரு விஷயத்தில் நம்பகத்தன்மை இருக்கிறதுனால தான் இது எல்லாத்தையும் நீ சொல்கிற, நீ அந்த விஷயத்தை அவ்வளோ யோசிச்சதுனால உனக்கு அவ்வளோ தோணுனதுனால அவங்க அந்த அளவுக்கு ப்ரெஷர் கொடுத்ததுனால தான் நீ இதை இவ்வளோ தூரம் என்கிட்ட சொல்கிற, எனக்கு நல்லாவே புரியுது, இப்போவே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிளம்புறாரு. அப்போது தம்பி அப்படின்னு சாரதா கூப்பிடுறாங்க. கவலைப்படாதீங்க அத்தை, நான் அங்கே போய் அங்கே என்ன நிலவரம், யார் யார் என்னென்ன மனசில் வச்சிருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நான் இங்கே வரேன், காவேரியை கூட்டிகிட்டு போகிறதா இல்லை நான் உங்கள் கூட வந்து இருக்கிறதான்னு முடிவு பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு ஆட்சேபனை இல்லைல்ல நான் உங்கள் கூட வந்து இருக்கிறது அப்படின்னு. எங்களுக்கு அதெல்லாம் ஆட்சேபனை இல்லை, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும். அதே நேரத்தில் யாரும் எந்த ஒரு காரணத்துக்காகவும் காவேரியை பணத்துக்காக தான் உங்கள் கூட இருக்கான்னு சொல்லிடக்கூடாது, அவ்வளவுதான் எங்களுக்கு தேவை. அந்த பசுபதி சொல்ல தான் செய்வான், அவன் வேணும்னே சொல்லுவான், அதெல்லாம் நீங்கள் எடுத்துக்குவீங்களா அப்படின்னு விஜய் கேட்குறாரு. அவன் கெடுக்கிறான், நான் அவனை பற்றி சொல்லலை, நான் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்கள பற்றி சொல்கிறேன் அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. இது போதும் அத்தை, எல்லாத்தையும் நான் சரி பண்ணிட்டு வரேன், காவேரியை கூட்டிகிட்டு போகிறதா இல்லை தனியாக வர்றதான்னு நான் முடிவு பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பயங்கர கோவத்தோட கிளம்பி போறாரு. அப்போது நம்ம காவேரி இருந்துட்டு விஜய் அப்படின்னு ஒரு வார்த்தை கூப்பிடுறாங்க. என்னாச்சு அப்படின்னு, இல்லை அப்படின்னு, ஏதாவது பேசணுமா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை, இந்த விஷயத்துல தாத்தாவுக்கு எந்த இன்வால்மெண்ட்டும் கிடையாது, அவர் இது இது வரைக்கும் என்கிட்ட எதுவுமே பேசினதே இல்லை, அவரை எதுவும் நோகடிச்சிடாதீங்க அப்படின்னு நம்ம காவேரி சொல்கிறாங்க. அதே நேரத்தில் பாட்டியுமே அவங்க இன்ஃப்ளூயன்ஸில் தான் இதெல்லாம் பண்ணுறாங்கன்னு தான் எனக்கு தோணுது, நீங்கள் தாத்தா பாட்டி கிட்ட வார்த்தை விட்டுடாதீங்க அப்படின்னு ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்க. நீயே இவ்வளோ யோசிக்கிற, நான் யோசிக்க மாட்டேனா? ஆனால் ஒருவேளை அவங்க தான் இதுக்கு காரணம் அப்படின்னு தெரிஞ்சால் கூட நான் அவங்கள சும்மா விட்டுடுவேன். ஆனால் சித்தி இதுக்கு காரணமாக இருந்தாங்க, சித்தி சொல்லி தான் பாட்டி இதை பண்ணாங்க அப்படின்னு தெரிஞ்சால் நான் சித்தியை சும்மா விட போகிறதில்ல அப்படின்னு கோவமாக கிளம்புறாங்க. நானும் உங்கள் கூட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை காவேரி அது சரியாக வராது அப்படின்றாங்க. இல்லை கா இல்லை விஜய் வரட்டும் அவ அப்படின்னு நம்ம குமரனும் சொல்கிறாங்க. ஆமாம் தம்பி அவளும் உங்கள் கூட வரட்டும், அங்கே என்ன நடக்குதுன்னு அவள் பார்க்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு, அதாவது அங்கே என்ன நடக்குதுன்னு காவேரிக்கு தெரியணும், அப்போ தான் அவங்க உங்ககிட்ட போய் சொல்கிறாங்களா உண்மையை சொல்கிறாங்களா அப்படின்னு காவேரிக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே அப்படின்னு காவேரியை கூப்பிட்டு போகிறாங்க. கார்லேயே உட்கார வச்சுட்டு, காவேரி நீ உள்ளே வராத, நான் உள்ளே போய் பேசுகிறேன், என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க விஜய் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கார்லேயே இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் மட்டும் உள்ளே போகிறாரு. உள்ளே போகும்போதே அங்கே அன்புவும் ராதாவும் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறது, தாத்தா பாட்டியும் அங்கே இருக்காங்க. அவரை பார்த்த உடனே விஜய்க்கு பயங்கரமாக கோவம் வருது. நீ எதுக்கு இங்கே வந்த, வெளியே போ வெளியே போ அப்படின்னு சொல்லி கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறாங்க. விஜய் அப்படின்னு சொல்லிட்டு ராதா கத்துறாங்க. என்ன சித்தி அப்படின்னு கோவமா பேசும்போது, அவர் உங்க சித்தப்பாடா அப்படின்றாங்க. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உன்னை தூக்கி வளர்த்துருப்பாருல்ல அப்படின்னு, கிழிச்சாரு என்னை வளர்த்து அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பயங்கரமா கோவப்படுறாரு. அதை பார்த்துட்டு விஜய் என்ன பேசுற அப்படின்னு பாட்டி ஒரு பக்கம், பாட்டி போதும் நிறுத்துறீங்களா, இப்போதைக்கு நீங்க எதுவும் பேசாதீங்க, நான் கொஞ்சம் பேசணும் அப்படின்ட்டு. என்ன பேச போற நீ, என்னடா உனக்கு இவ்வளவு கோவம், எங்க இருந்த நீ இத்தனை நாள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
நான் எங்கேயோ இருந்துட்டு போறேன், நான் இல்லாத நேரம் பார்த்து நீங்க என்ன பண்ணீங்க அப்படின்னு விஜய் கேட்குறாரு. நாங்க என்ன பண்ணோம் அப்படின்னு, காவேரி வீட்டுக்கு போயிட்டு தான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஓ அதுக்குள்ள பத்த வச்சுட்டாளா அப்படின்னு ராதா பேசுறாங்க. காவேரி சொன்னது எல்லாமே கொஞ்சம் மேட்ச் ஆகுற மாதிரி தெரியுது, ஏன்னா அன்பு உள்ள இருந்ததுனால. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்க எதுவும் பேசாதீங்க சித்தி அப்படின்னு சொல்லிட்டு, என் பாட்டி காவேரி கிட்ட நீங்க ரெண்டு பேரும் போய் விவாகரத்து பேப்பர்ல கையெழுத்து கேட்டிருக்கீங்க, காவேரி கையெழுத்து போட்டுட்டா என்னை எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணிட முடியும் அப்படின்னு நீங்க நினைச்சிருக்கீங்க, விவாகரத்துக்கு என்னை கன்வின்ஸ் பண்ண முடியும் அப்படின்னு நீங்க எப்படி நினைச்சீங்க, எப்படி நம்புனீங்க அந்த விஷயத்த அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பயங்கர கோவமா கா பாட்டி கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. பாட்டி கிட்ட என்ன பேசுறப்பா அப்படின்னு ராதா பேசவும் சித்தி அப்படின்னு சொல்லி கத்துறாரு. எனக்கு அம்மா இல்லை அப்படின்னாலும் அம்மாவோட பாசத்தை உங்ககிட்ட நிறைய உணர்ந்திருக்கேன், அதுக்காக மட்டும்தான் நான் உங்ககிட்ட இப்போது எதுவும் பேசாமல் இருக்கேன். நீங்கள் தான் பாட்டியை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்கீங்கிறது எனக்கு நல்லாவே தெரியுது. பாட்டி காவேரியை வெறுத்தாலும் கூட, காவேரினால எனக்கு பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னா கூட ஏன் சந்தோஷம் என்னவோ அதுக்கு தான் அவங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. ஆனால் நீங்கள் உங்கள் சுயநலத்துக்காக உங்கள் பையனோட வாழ்க்கை ராகினி கூட நல்லா இருக்கணுங்கிறதுக்காக அந்த பசுபதி பேச்சை கேட்டுட்டு தானே இங்கே வந்து இவங்களை எல்லாரையும் எனக்கு எதிராகவும் காவேரிக்கு எதிராகவும் மாற்றி விட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நானும் காவேரியும் ஒன்று சேரக்கூடாது அப்படின்னு அந்த பசுபதி சொல்லிவிட்டானா, அதுக்காக தான் இந்த வீட்டுக்குள்ளே வந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்கும்போது அவங்க கண் கலங்கி நிற்கிறாங்க. ஆமான்னு சொல்லு தைரியமா அப்படின்னு அன்பு சொல்கிறாரு. உடனே முறைக்கிறாரு. என்ன முறைக்கிற? ஆமாம், நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தா அங்கே அஜயை கா ராகினி கூட சேர்த்து வைக்க மாட்டேன் அப்படின்னு அந்த பசுபதி எங்களை பிளாக்மெயில் பண்ணுறான். என்னப்பா பண்ண சொல்கிற, எப்படி எக்கேட கெட்ட போ அப்படின்னு என் பையன் வாழ்க்கையை அப்படியே விட்டுடட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உங்ககிட்ட பணம் இருக்குது, ஏதோ பண்ணுவேன், பலம் இருக்குது, அடிப்பேன், ஆனால் நான் என்ன பண்ணுறது, என் பிள்ளை அப்படி இல்லையே, உன்ன மாதிரி இல்லையே, அவன் பயப்படுறான், ராகினி வேணும்னு நினைக்கிறான், ராகினியும் அவனும் ஒன்றா வாழணும் அப்படின்னா அவன் சொல்கிறத நாங்கள் செய்யணுமா இருக்குது, என்ன பண்ண சொல்கிற அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ உங்களுக்கு அதுதானே பிரச்சனை, ராகினியை விட நல்ல பொண்ணை பார்த்து விஜய்க்கு அஜய்க்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம்ல அப்படின்னு விஜய் கேட்குறாரு. நீயுமே ரா காவேரி தான் உன் கூட வரமாட்டேன்னு சொல்கிறாள், அந்த வீட்டில் நிறைய பிரச்சனை இருக்குல்ல, பசுபதினால பிரச்சனை, காவேரிக்கு பிரச்சனை, காவேரியோட ஃபேமிலியில் எல்லாருமே வேற மாதிரி, ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு மாதிரி, அவங்க எவ்வளோலாம் அசிங்கப்படுத்துறாங்க, வேண்டான்னு முடிவெடு, நீ வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லும்போது சித்தப்பா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கத்துறாரு. என்னப்பா வலிக்குதா, உனக்குன்னா வலிக்கும், உனக்கு மட்டும்தான் காதல் இருக்குமா, ஏன் அஜய்க்கு இருக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அவன் விரும்புறான்ப்பா, ராகினியை மனசார விரும்புறான், ராகினி கூட தான் வாழணும்னு ஆசைப்படுறான். ஆனால் அவ அவன் கூட வாழணும் அப்படின்னா இந்த டிமாண்ட்லாம் பண்றா, நாங்கள் என்ன பண்ணட்டும் நீ சொல்லு அப்படின்னு அன்பு கேட்குறாரு. எல்லா பிரச்சனையும் நான் ச நான் சரி பண்ணுறேன், ஆனால் காவேரியை இந்த வீட்டில் வாழறதுக்கு நீங்கள் யாரும் எந்த ஒரு வார்த்தையும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது நீங்கள் சொல்லுங்க சொல்லாமல் போங்க, அதில் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் அஜயோட வாழ்க்கைக்கு நான் உங்களுக்கு உத்தரவாதம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பாட்டி, உங்கள் எல்லார்கிட்டையும் நான் இந்த விஷயத்த எப்படியெல்லாம் சொல்லணும்னு ஆசைப்பட்ட தெரியுமா? உங்களுக்கு தெரியுமா பாட்டி, காவேரி கர்ப்பமாக இருக்கா, இந்த வீட்டோட வாரிசை சுமந்துக்கிட்டு இருக்கா, அவளை போய் விவாகரத்து அது இதுன்னு எவ்வளோ நோகடிச்சிருக்கீங்க. அந்த குழந்தை அவள் வயிற்றுல இருக்குன்னு தெரிஞ்சதுலேருந்து இப்போ வரைக்கும் அவள் எவ்வளோ வேதனைகளை பார்த்துக்கிட்டு இருக்கா, எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா, எல்லாத்தையும் நீங்களும் ஒரு பொண்ணு தானே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கண் கலங்குறாரு பாட்டிக்கிட்ட. என்னப்பா சொல்ற அப்படின்னு தாத்தா ஓடி வர்றாரு பக்கத்துல.
ஆமாம் தாத்தா, இந்த வீட்டோட ஒரு தேவதையை பெற்று கொடுக்க போறா, என் அம்மாவே திரும்பி பிறக்க போகிறாங்க, என் வை அதாவது என்னோட குழந்தையா பிறக்க போகிறாங்க என்னோட அம்மா அப்படின்னு சொல்லும்போது ராதா வந்து திரும்பி பார்க்குறாங்க. உடனே விஜயும் ராதாவை பார்த்துட்டு, சித்தி நீங்கள் என்னை தூக்கி வளர்த்தீங்க தான், ஆனால் அஜய்க்கு கிடை கிடைச்ச எல்லா பாசமும் அன்பும் அக்கறையும் எ எனக்கு கிடைக்கல. இப்போ எப்படி அஜயோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு சொல்லி வளர்த்த பிள்ளை அப்படின்னு என் வாழ்க்கையை பறி கொடுக்க என் வாழ்க்கையில் ஒரு இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணுறதுக்கு துணிஞ்சிட்டீங்க. ஆனால் என் அம்மாவாக இருந்தால் அப்படி பண்ணியிருக்க மாட்டாங்கல்ல, என்னோட வாழ்க்கை தான் ஃபஸ்ட்டுன்னு நினச்சிருப்பாங்கல்ல, அதுதான் அதுதான் நான் மிஸ் பண்ணுறேன். திரும்பவும் என்னோட அம்மாவே எனக்கு குழந்தையா பிறக்க போகிறாங்கன்னு நான் அவ்வளோ ஆசையாக இருந்தேன். இதை உங்ககிட்ட சொல்கிறதுக்காக இத்தனை நாள் காத்துக்கிட்டு இருந்தேன். காவேரியை கூட்டிகிட்டு வந்து உங்கள் முன்னாடி நிறுத்தி இந்த விஷயத்த சொல்லணும்னு நினச்சேன். ஆனால் இந்த மாதிரி ஒரு நேரத்தில் அவளுக்கிட்ட இப்படியெல்லாம் பேசியிருக்கீங்களே, அவளோட மனசு என்ன பாடுபட்டிருக்கும் அப்படின்னு விஜய் பேசும்போது காவி பாட்டியோட மனசு அப்படியே இழகிறது. ஏன்னா ராதா சொல்லி தான் பாட்டி வந்து விவாகரத்து பேச்சே பேசினாங்க. ஸோ இது கேட்ட உடனே என்னை மன்னிச்சிடு விஜய் அப்படின்னு சொல்லிட்டு, நான் ஏதோ தப்பு பண்ணிட்டேன்ப்பா, புத்தி கெட்டு போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்குறாங்க. காவேரி வந்திருக்கா, அவகிட்டயே நீங்கள் மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ காவேரி உள்ளே வரும்போது அங்கேயே நில்லு அப்படின்னு ராதா சொல்கிறாங்க. என்ன குழந்தை பாசத்தை வச்சு எப்படியாவது உள்ளே வந்துடலான்னு பார்க்குறியா அப்படின்றாங்க. இப்போவாவது தெரியுதா உங்களோட எண்ணம் என்னன்னு? உங்களுக்கு அஜய் தான் ஃபர்ஸ்ட்டு, விஜய் ரெண்டாவது, அது எனக்கு நல்லா தெரியும். ஆனால் விஜய்க்கு இன்னைக்கு தான் தெரிஞ்சிருக்கு போல. அன்னைக்கு நான் உங்கள் வீட்டில் வந்து பேசும்போதே நீங்கள் சொன்னீங்க, என்ன இருந்தாலும் அவனை நான் பெற்றிருக்கேன், அவனோட வாழ்க்கையை பற்றி நான் யோசிக்கணும் இல்லைன்னு சொன்னீங்க. அவனுக்காக, அதாவது அஜய்க்காக நீங்கள் என்னனாலும் பண்ணுவீங்கன்னு நான் அன்னைக்கே கெஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ராதா என்ன சொல்லி முடிவெடுக்க போகிறாங்க, விஜய் எப்படி இதை டீல் பண்ண போறாருன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க.